ஏன் பொய் சொல்றாருன்னு சொல்றாங்க? அது அவங்களா என்ன விட்டுடுச்சு ஆயிஷா நாயகி சொன்னா நம்ம கேட்கணுமா நினைக்கலாம், கேட்க வேண்டியது இல்லதான். ஆனா ஆதாரத்தோடு சொல்கிறார்கள். என்ன செய்றாங்க? சும்மா கராத், பிறகு ஓதி காட்டினார்கள். லா துத்ரிக்குஹுல் அப்சார், எந்த பார்வைகளும் அவனை அடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். அதே மாதிரி மாக்கானலி பஷரின் ஐயு கல்லிமஹுல்லாஹு இல்லா வஹியன் அவ் மிமராய் ஹிஜாபின் அவ் யுர்சில ரசூலன், மூணு வழியில் தான் அல்லாஹ் பேசுவான், உள்ளுணர்வை ஏற்படுத்துவான், அல்லது திரைக்கப்பால் இருந்து பேசுவான், அல்லது வானவர்களை அனுப்பி அவர் வழியாக மெசேஜ் செய்திகளை தெரிவிப்பான் வசனத்தை காட்டி இப்படித்தானே அல்லாஹ் சொல்லுகிறான். அவ Quran உக்கு மாத்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்கன்னு எப்படி சொல்றீங்க? அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இறைவனை பற்றி அவனை சித்தரிக்கிற விதத்துல, இறைவன் யாரு, அவனுடைய ஆற்றல் வல்லமை அதெல்லாம் தனி விஷயம், இறைவன் யாருன்னு சொல்ற விதத்துல அவன் அவன் என்ன செய்யறான்? கோழியா இறைவனை பார்க்கறான், கழுதையா இறைவனை பார்க்கறான், சூரியனா இறைவனை பார்க்கறான், காத்தா இறைவனை பார்க்கறான், அவனுக்கு என்னென்னலாம் விரும்புறானோ அதுவாவெல்லாம் இறைவனை பார்க்கறான். என்னென்னலாம் விரும்புறான், மலம் மிருகங்கள் போடக்கூடிய மலத்தில் கூட இறைவனை பார்க்கறேங்கிறான். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களை முஸ்லிம்களை இப்படி எல்லாம் போகாம Islam எப்படி காப்பாத்துது? எதுவும் இறைவன் கிடையாது. மகானா அது தனியா, அது அப்புறம் பேசிக்கிருவோம். அவர் இறைவனா? கிடையாது. இறைவன் ஊடுருவானா? கிடையாது. எந்த பொருளை வருவானா? கிடையாது. இப்ப இறைவனை பார்த்துட்டு வர்றாரு, சொல்ற கேளுங்க, முடியாதுடா, பார்க்க முடியாதுடா. இது நன்மையா அது நன்மையா? யோசிச்சு பாருங்க. மனித குலத்துல இது நம்புறவர்கள் நன்மை அடைவார்களா? இறைவனை பற்றி இப்படி நம்பினவர்கள் நன்மை அடைவார்களா? அப்ப அந்த கொள்கை அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் கூட இதை மறுமையில் நம்ம வெற்றி பெறுவதற்காகத்தான் இதை நம்புறோம். இந்த நம்பிக்கையை சொல்லும் போது கூட Islam நம்மளை என்ன பண்ணுதுன்னு கேட்டா, என் பேரை சொல்லி உன்னை எவனும் ஏமாத்த விட மாட்டேன், நான் எப்படிப்பட்ட இறைவன், இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம், நாம சொல்லக்கூடிய இந்த கொள்கையை நீ ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா மதத்தை சொல்லி என்னை சொல்லி என் பேரை சொல்லி எவனும் உன்னை ஏமாத்த முடியாமல் பாதுகாக்கும். அப்ப இம்மையிலையும் பாதுகாக்கக்கூடிய இந்த கொள்கையைத்தான் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், தூக்கி பிடிக்கணும். இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, இழந்து விடக்கூடாது என்பது இது ஒரு முக்கியமான கொள்கை. அப்ப அல்லாஹ்வை பற்றின கொள்கை எதை எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மையா தீமையா? வேற எந்த சமயத்துல எந்த சித்தாந்தத்தில் உள்ள கடவுள் கோட்பாடை எடுத்துக்கொண்டாலும் அதுல ஒரு லூப் இருக்கும். என்ன லூப்பு? எப்படி மனுஷனை ஏமாத்தலாம்ங்கிறதுக்கு ஒரு ஓட்டை வைத்திருப்பார்கள். அதுக்குள்ள புகுந்து அப்படி ஏமாத்தி ஓடியாத்துவான், எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிடுவான். அது இல்லாம தடுத்து நிறுத்தக்கூடியதாக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி இறைவனுடைய இன்னொரு நன்மை என்னன்னு கேட்டா, இறை கோட்பாடுல இறைவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவை சொல்லும் பொழுது Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அடிமைங்கிற உறவை தவிர, இது ஒரு முக்கியமான விஷயம், எஜமான் அப்படிங்கிற ஒரு தன்மை எனக்கு உண்டு, எல்லாரும் அடிமைதான். இந்த உலகத்துல உள்ள நீ யாரு எவரை வேணாலும் எடுத்துக்கொள், எந்த ஒரு படைப்பை வேணாலும் எடுத்துக்கொள், எல்லாம் என்னால் படைக்கப்பட்ட அடிமைகள் தானே தவிர எனக்கு பக்கத்துல நிக்கக்கூடியவர்களோ எனக்கு பக்கத்துல உட்காரக்கூடியவர்களோ அவங்க சொன்னா நான் கேட்டுதான் ஆகணுங்கிறதோ அல்ல அவங்களுக்குள்ள நான் ஒன்றுக்குள்ள ஒன்றாக ஆகிவிடுவேன் என்பது கிடையாது. Islam அடுத்தபடியாக மக்களை காப்பாற்றக்கூடிய மக்களை வந்து மக்கள் ஏமாத்தி விடாமல் காப்பாற்றக்கூடிய, மனுஷன் மனுஷன் ஏமாத்திராமல் சுரண்டி விடாமல் காப்பாற்றக்கூடிய அடுத்த கோட்பாட்டை அதிரடியாக எடுத்து வைக்கிறது. என்ன எடுத்து வைக்கிறது? மனிதன் வந்து ஒரு காலத்திலும் இறைவனுடைய அடிமைத்தனத்தை விட மேல போக முடியாது. அவர் முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கு கடவுளுக்கு அர்ப்பணித்தவராக இருந்தாலும் சரி, அவர் நல்ல வேலை பார்க்கிற ஒரு அடிமைன்னு வருமே தவிர, ஒரு கடையில் நாம இருக்கிறோம், நம்ம ஒரு பெரிய நிறுவனம் நடத்துகிறோம், ஆயிரக்கணக்கான பேர் நம்ம இடத்துல வேலை பார்க்கிறார்கள். அந்த ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்த்தாலும் ஒருத்தன் நல்ல விசுவாசமா பார்க்கிறான், ஒருத்தன் நேர்மையா இருக்கிறான், நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறான், அவனுடைய கடையாக நினைத்து என்ன செய்கிறான், ரொம்ப நேர்மையா நாணயமா நடந்து கொள்கிறான். இன்னும் கொஞ்சம் பேர் அதோட மட்டமா இருக்கிறார்கள், இன்னொருத்தர் தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவர்களுக்கு மத்தியில் நம்ம என்ன செய்வோம்? அந்த கடை நடத்தக்கூடிய நம்ம இவன் வந்து நல்ல நேர்மையான ஆள் பார்த்து விரும்புவோம். விரும்புறதுக்காக வேண்டி பாதி கடை எழுதி கொடுத்துருவோமா? உரிமையாளர் ஆக்கிருவோமா? அதாவது என்ன விளங்குவோம்? விரும்பத்தக்க வேலைக்காரன். வேலைக்காரங்கிறது மாறுமா? அப்ப நீ என்னதான் செஞ்சாலும் வேலைக்காரங்கிறது மாறவே மாறாது. ஆனா அதே நேரத்துல வந்து அதுல கூட சில இடத்துல மாற வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்பு இருக்கு? அவனை கொண்டுதான் அந்த கடை நிக்குதுங்கும் போது இந்த உனக்கு ஒரு சேர் தரப்பா, நீ உனக்கு ஒரு பார்ட்னரா இருந்துக்க, உழைப்பு பார்ட்னரா இருந்துக்க என்றும் மனிதர்கள் சொல்லி விடுவான். ஏன்? அவன் இல்லாம இவனுக்கு இயங்க இயலாது. ஏன்னா இவன் தான் பாக்குறான்ல, இவன் தான் கடை ஓனரா இருந்தா கூட அவனை வச்சுதான் இயங்க முடியும். அப்படிங்கும்போது அவனை கொஞ்சம் சார்ந்துதான் இருக்கணும். அவன் மனம் குளிர மாதிரி நடந்தா தான் நம்ம ஒழுங்கா போக முடியும் என்றெல்லாம் கூட மனிதனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துவிடும். இறைவனுக்கு வந்து இவர் இல்லாம இயங்க முடியாதுன்ற நிலையில எல்லாம் இருக்கிறானா? யாரு இல்லாம அவனை தனியாவில இயங்க முடியாதா? அப்ப அந்த மாதிரி இறைவனாக இருக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு வந்து எந்த ஒரு நல்ல மனுஷனா இருந்தாலும் அந்த அடிமைங்கிற லெவலுக்கு தான். நல்ல அடிமை, சிறந்த அடிமை, 100 மார்க் வாங்கின அடிமை, 50 மார்க் வாங்கின அடிமை, 10 மார்க் வாங்கின ஃபெயிலா போன அடிமை என்கிற ஒரு கேட்டகரி தான் இருக்குமே தவிர அடிமைக்கு மேல வந்துருமா? அவர் நினைச்சதையெல்லாம் செய்து கொடுக்கிற மாதிரி ஆயிருமா? அல்லது அவர் விரும்பினதையெல்லாம் அவருக்கு செஞ்சுக்கிற இயலுமா? அவர் விரும்பினதையெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்க இயலுமா? அந்த மாதிரியான ஒரு வாசலையும் Islam அடைக்கிறது. அது அடைச்சா என்ன நன்மை? நன்மை இருக்குது. என்ன நன்மை? மனுஷன்ட்ட இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சா அந்த ஏமாத்தி போயிருவானே. ஒரு மனுஷன் வந்து இவர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு, கடவுளுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆளு அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க? நீங்க எப்படி சரணடைஞ்சிருவீங்க? கடவுள்கிட்ட சரணடைஞ்ச மாதிரி அடைஞ்சிருவீங்க. அவர் என்ன சொன்னாலும் கேட்பீங்க, அவர் கேட்கறதெல்லாம் கொடுப்பீங்க. அவருக்கு சொல்லி ஆட்டி வைக்கிற ஒரு பாம்பாக நீங்க செய்வீங்க, ஆடுவீங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வந்துருமா இல்லையா? அதுதான் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவன் எவ்வளவுதான் தவத்திலே மூழ்கி கிடந்தாலும் சரி கடவுளாக ஆக முடியாது. ஒண்ணு, கடவுளுடைய ஏதாவது ஒண்ணு ரெண்டு தன்மையாவது அவன்கிட்ட வருமா?
வரவே வராது. அல்லது வேண்டப்பட்ட ஒரு ஆளுங்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன கேட்டாலும் கடவுள் கொடுத்துருவாரா? விரும்பினதைத்தான் கொடுப்பாரே தவிர வேண்டப்பட்ட ஆளா இருந்தாலும் கொடுக்காம இருப்பாரு. அப்படித்தான் Islam நமக்கு சொல்லித் தருகிறது. அதே மாதிரி என்ன இருந்தாலும் அவருடைய கோரிக்கை எல்லாம் அலட்சியப்படுத்த முடியுமா? அவர் யார், எப்படிப்பட்ட ஒரு மகான், எப்படிப்பட்ட ஒரு பெரியாரு, அவர் கேட்டு இல்லைன்னு அவனுக்கு சொல்ல இயலுமா? அப்படிங்கிற மாதிரியாக மனிதர்களுக்கு மத்தியில் நினைப்போமே, இவர் இல்லாம அவர் இருக்க முடியுமா, அவர் இல்லாம இவர்களுக்கு செய்ய, அப்படி எல்லாம் அல்லாஹ் கிடையாது. போற யாராவது போயிட்டே இருப்பான், அது மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் மனுஷனையும் கடவுளையும் அப்படி
அழகா வேறுபடுத்தி
என்ன வைக்கிற இடத்துல எந்த ஒரு மனுஷனையும் வைத்து விடாதே என்பதை அவ்வளவு அற்புதமான முறையில, அவ்வளவு தெள்ள தெளிவான முறையில ஆணி அடிச்சது போல இந்த மார்க்கத்துல எல்லாம் வகுத்து தரப்பட்டிருக்கிறது. இப்படி நம்பினா என்ன நடக்குது? ஒரு மனுஷன் வர்றான், அவன் வந்து நம்மள மாதிரியே இருக்கிறான், ஆனா தோட்டத்து பெரிய தாடி தாடி வச்சிருக்கிறான், பெரிய ஜிப்பா போட்டுருக்கிறான், அல்லது வித்தியாசமான மனுஷன் வச்சிருக்கிறான், பார்த்தாலே நம்மள ஞான மாதிரி மாதிரி தோட்டத்துல காட்சி தர்றான். அவனை பத்தி கூட பெரிய சிஷ்யர்கள்லாம் கூட குறைய உடனே அவனை செய்யறாங்க, கொடுத்து எப்படியா தெரியுமா தெரியுமாங்கிறாங்க. அவர் பார்த்தாலே தலை போயிரும், தலை தலை போயிரும், கை தூக்கினால அப்படியே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பார்த்தாலே அப்படின்னா சொல்லி சொல்லிட்டு ஃபிட்டிங் பண்ணி எக்ஸ்ட்ரா போட்டு போட்டு நம்மள சொல்றாங்க. முஸ்லிம் பாதிக்காது. என்ன மனுஷனா என்னடா பேசுறீங்க? அவன் எங்களை மாதிரி மாதிரி மனுஷன் உட்கார்ந்துருக்கான். நான் அடிச்சா அவனுக்கு அவன் அடிச்சா எனக்கு வலிக்கும். என்ன வந்து நாங்க கொஞ்ச நேரம் சாப்பிட போறோம் இல்லையா? நாங்க குடிக்க போறோம் இல்லையா? நாங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மலஜலம் கழிக்க போறோமே, அது போறோம் இல்லையா? எங்களுக்கு நோய் வரும் நோய் வரும் இல்லையா? இல்லையா? அப்புறம் என்ன ஒரு மகானு, என்ன ஒரு அப்படி விளங்க மாட்டான். என்ன நினைக்கிறான்? எவனாவது கட்டி கதையெல்லாம் சொல்லிட்டு அப்படி கால் பூரா அந்த அந்த யார் யாரை கடவுள் நினைச்சானோ, யார் யார் ஆசுவாங்க, யார் யாரை பார்த்தாலே நினைச்சானோ அவன் ஆள் சேர்த்து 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 போன காட்சி உலகம் கண்ணு முன்னாடி பார்க்கிறான். போனமா போய் விட்டார். அந்த காலத்துல இந்த மாதிரி சொல்லிருந்தவர்கள் இப்ப எங்க? ஏன் உங்களால இருக்க முடியல? இன்னும் கொஞ்சம் ஒரு 10,000 வாழ வாழ வேண்டியதானே? 10,000 வாழ வாழ செத்து போயிட்டாரு. அப்ப செத்து போறான் ஒரு மனுஷன் நம்ம முன்னாடி எவனும் இருக்கல. எனக்கு வேணா ஒரு ஆளை காட்டுங்க. இவர் ஒரு 10,000 வருஷமா ஒரு ஆளை காட்டுங்க பாப்போம். இருக்கிற ஒரு பேரும் இல்ல. 5,000 காட்டுங்க. இல்ல இல்ல. இமயமலை எவனா இருக்கான்னு கொண்டா சொல்லுவாங்க. நெசத்துல ஏதாவது முடியுமா? இருக்கவும் முடியாது. காட்ட இயலுமா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து கட்டுக்கதைகள் சொல்ல முடியும். ஒரு முஸ்லிம் என்ன செய்வான்? தெளிவா அவன் வந்து நான் தான் இறைவனை ஏமாற்ற முடியாது, இறைவனுடைய சாயல் என்று ஏமாற்ற முடியாது, ஒன்னு ரெண்டு விஷயங்களை இறைவன் மாதிரி என்னால செய்ய முடியும் அப்படின்னு ஏமாற்ற முடியாது. நான் விரும்புறதுதான் என்ன இறைவன் விரும்பும், நான் ஒண்ணு விரும்புறது என்ன இறைவன் விரும்புவானா அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி எந்த வகையில் ஆள் எந்த வந்து ஏமாத்தாலும் தலையில அடிச்ச மாதிரி Islam த்துடைய கொள்கைகள் அமைக்கப்படுகிறது. அது எப்படி இந்த மார்க்க கொள்கைகள் அமைக்கப்படுகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம்.